Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். அதிகாலை வேளை தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற வேளை. நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது நம்முடைய வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் நிறைவான ஆலோசனைகளை தந்து கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவன் என்கிறத நாம் மறந்து போகக்கூடாது. இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 53வது வசனம். நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை. இதுவோ உங்களுடைய வேளையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது என்றார். நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை. இதுவோ உங்களுடைய வேளையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது என்றார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் தினந்தோறும் தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணினார். அப்போதெல்லாம் அந்த பிரதான ஆசாரியர், வேதபாரகர் அவரை பிடிப்பதற்கு கை நீட்டவில்லை. ஆனால் இப்போது கெத்செமன் தோட்டத்தில் பட்டயத்தோடு தடிகளோடு வந்திருக்கிறார்கள். எவ்வளோ பயங்கரம் பாருங்கள். ஆகவே தான் இயேசு சொல்கிறார், இதுதான் அந்தகாரத்தின் வேலை என்று. இதுதான் சாத்தானுடைய சமயம், இதுதான் அந்தகாரத்தின் வேலை. ஆம், இதுவோ உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரவுமாய் இருக்கிறது என்று தன்னை ஒப்பு கொடுக்கிறத நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் இவ்விதமாகத்தான் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிறார். ஆனால் அந்தகாரத்தின் வேளையில் ஒருவரும் கிரியை செய்ய முடியாத ராக்காலம் வருகிறது என்று பார்க்கிறோம். ஆம், அந்த காலத்தில் ஒன்று செய்ய முடியாது. இந்த நாட்களில் கர்த்தர் கிருபையின் காலத்தை தந்திருக்கிறார். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், மனம் திரும்பாதவர்கள் மனம் திரும்ப வேண்டும், ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும், பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெறாதவர்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீத புத்தகம் 57 முதல் வசனத்தில், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கிரங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகள் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரங்கள் கடந்து போக மட்டும், துன்பங்கள் கடந்து போக மட்டும் நான் உம்முடைய செட்டைகள் நிழலில் வந்து அடைவேன் என்று சொல்லுகிறார். அவ்விதமாக நாம் ஆண்டவருடைய செட்டைகளின் மறைவிலே காக்கப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து பாதுகாக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. அந்தகாரத்தின் அதிகாரத்தில், ஆம், பொல்லாத ஜனங்களுடைய வேளையில் ஆண்டவரே எவ்வளோ பயங்கரமான சம்பவங்களை அந்த பொல்லாத ஜனங்களை வைத்து சாத்தான் செய்து விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாட்களில் கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய கிருபையை பற்றி உம்முடைய செட்டைகளில் அடைக்கலம் புக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யும். இவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், சாட்சியாய் நிறுத்தும், வழி நடத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.